பட்டாவில் பேர் இருக்குது, ஆனால் பத்திரத்தில் பேர் கிடையாது. ஆனால் அந்த இடத்த நாங்கள் தான் ஆண்டு இருக்கோம். அதுக்கு பத்திரம் ரெடி பண்ண முடியுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். அதுக்கு முதல்ல நீங்கள் அந்த பட்டாவோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது வந்து கவர்மெண்ட் கொடுத்த பட்டாவா, உங்கள் குடும்ப முன்னோர்கள்ட்டேருந்து வந்த சொத்தான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுக்கு நீங்கள் வில்லங்கம் போட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். 1975லேருந்து ஆன்லைன் வில்லங்கம் கிடைக்கும். பட்டான்னு ஒன்று இருக்குன்னா அது கண்டிப்பாக பத்திரத்துலேருந்து தான் வந்துருக்கணும். அப்படி பத்திரம் அதுக்கு இல்லைன்னா அது கண்டிப்பாக கவர்மெண்ட் கொடுத்த லேண்டாக தான் இருக்கணும். அப்படி கவர்மெண்ட் கொடுத்த லேண்டாக இருந்தால் கதையே வேற. நீங்கள் பட்டாவை வச்சு பத்திரம் ரெடி பண்ணிக்கலாம். இதுவே உங்கள் குடும்ப முன்னோர்கள் பண்ணியிருந்தா, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவர் ஒரு பட்டாவை கொடுத்து அதை செக் பண்ண சொன்னார். நாங்களும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு செக் பண்ணி பார்த்து டீட்டெயில் பார்த்தா அந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா பாட்டியோட அப்பா அம்மா பேரில் இருக்குது அந்த பத்திரம். அந்த பத்திரத்துல இருந்து அவங்க தாத்தா பாட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா பட்டாவை மட்டும் மாத்திருக்காங்க. அதுல இருந்து இவங்க அப்பா பட்டாவை மட்டும் மாத்திருக்காங்க, பத்திரம் மாத்தல. அது எப்படி நம்ம இப்ப சரி பண்றதுன்னா அந்த பத்திர நகலை நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து எடுக்கணும். அதுக்கான வில்லங்கத்தையும் நம்ம எடுக்கணும். எடுத்து இந்த வாரிசு இருக்கார் பாத்தீங்களா, இப்ப லாஸ்டா இருக்காருல்ல, இவரோட டீட்டெயிலையும் கொடுத்து நம்ம பத்திரம் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல பிரச்சனை வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அந்த எடுக்கிற உருத்தான பேரன்.
டேய், எங்களுக்கே தெரியாம புது பேருனா என்ன பிரச்சனை பண்ண வந்திருக்கியா?
பிரச்சனை பண்ண வரல, சொத்தை பிரிச்சு வாங்கிட்டு போக வந்திருக்கேன்.
பட்டாவும் பத்திரமும் நிலத்தோட இரு கண்கள் மாதிரி, அதனால கண்டிப்பா மாத்தி வச்சிருக்குங்க. இது போல பயனுள்ள information தெரியும்னா நம்மளை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா.